Hi viewers, welcome to your channel. Bigg Boss season 9 உடைய கிராண்ட் லான்ச் ப்ரோமோ வந்து விஜய் டிவிலேருந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்படி இருக்கிற நிலமையில இப்போ யாரெல்லாம் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கலந்துக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே இப்போ இருந்துகிட்ருக்கும். சில பேர் சில விதமாக வந்து இவங்க வரப்போகிறாங்க அவங்க வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிற நிலமையில இன்றைக்கி ஒரு சின்ன விஜய் சேதுபதி பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே போகிற ஒரு சின்ன கிளிப்பு வந்து பார்த்திங்கன்னா லீக் ஆகிருக்கு. அந்த லீக் ஆனதுலேயே பார்த்துருப்பீங்க, விஜய் சேதுபதி வந்து இது என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க சொல்லியிருப்பாங்க, இதுதான் டெக்குஜி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது டெக்குஜியா, இது வந்து பாத்ரூமில் தானே இருக்கும், இங்கே என்னடா வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வந்து ப்ரோமோ எப்போ லான்ச் ஆக போகுது அப்படின்னு சொன்னதுலேருந்தே ஒன்றுமே புரியல, போக போக தான் தெரியும் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அதாவது இப்போ கூட ரீசெண்டாக நேற்று வரைக்கும் கூட ஒன்றுமே புரியல ஒன்றுமே புரியல அப்படின்ற ப்ரொமோ வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ப்ரொமோஷனும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெட்ரூமில் வந்து எதெல்லாம் இருக்கக்கூடாதோ அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அப்போது பாத்ரூமில் எதெல்லாம் இருக்கக்கூடாதோ அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே பெட்ரூமில் இருக்கிறது எதுவுமே பாத்ரூமில் வச்சுருப்பாங்களா என்னன்னு தெரியல. அதுதான் ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அதேமாரி சமைக்கிற கிச்சன் ஏரியா இருக்குது இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வச்சு அங்கே சமைக்கிற மாதிரிலாம் பிளான் பண்ணியிருப்பாங்க போல். அதனால தான் அப்படி ஒன்றுமே புரியல ஒன்றுமே புரியல போக போக தான் தெரியும் அப்படின்ற அந்த டைலாக்கை வச்சு அவங்க ஃபுல்லாகவே ஓட்டியிருக்காங்க. ஓகே, நம்ம நாளைக்கு லான்ச் ஆகும்போது தெரியும் என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாருமே தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பிக் பாஸ் சீசன் 9ல் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு கன்ஃபார்ம் நியூஸும் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 பேர் கன்ஃபார்முங்க. அது மற்றவங்களாம் என்னன்னு எனக்கு இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. அப்படி இருக்கிற நிலைமையில் ஃபஸ்ட்டு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் ஸ்டார். அது வாட்டர் மெலன் ஸ்டாரா இல்லை நடிப்பு அரக்கன் சிவாஜி நான் தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பைத்தியம் மாதிரி சுற்றிட்டு இருந்தார் இல்லையா, அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கன்ஃபார்மாக உள்ளே வந்துட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் உள்ளே வந்தால் என்னென்ன நடக்க போகுது, எப்படிலாம் நான் தான் நடிப்பு அரக்கன் நடிப்பு அரக்கன் சொல்லி நம்மளை பைத்தியம் பிடிக்க வைக்க போகிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இல்லை அவர் இந்த அளவுக்கு பொறுமையாக இருந்து அவருடைய பேட் நேம் எல்லாமே எடுத்துகிட்டு நல்ல நேமோட பிக் பாஸ் விட்டு விட்டு வெளியே போக போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆர்னவ், அதாவது பலூன் அக்கா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரப்போகிறதா ஒரு கன்ஃபார்ம் நியூஸ் வந்திருக்கு. அவங்க உள்ளே வந்தால் அதாவது 18+ ஃபுல்லாகவே நடக்குமா இந்த மாதிரிலாம் பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நடக்கிறதுக்கு 1% கூட வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது பல கோடி மக்கள் பார்க்குற ஷோ. அதனால் அவங்க டீசெண்டாக அவங்களுடைய உண்மையான ஃபேஸ் வெளியே வர அளவுக்கு கண்டென்ட் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கணும். அதுக்கு அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜே பாரு. அவங்க இதுக்கு முன்னாடி விஜேவாக இருந்தாங்க. இப்போ ஒரு சில நாட்களாக ஆள் இல்லாமல் இருந்தாங்க. எங்கேயும் எந்த சோசியல் மீடியாவிலும் பார்க்க முடியாது. அவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் மட்டும் சில போஸ்ட் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரப்போகிறதா ஒரு கன்ஃபார்ம் நியூஸ் வந்திருக்கு. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா சபரின்னு சொல்லிட்டு ஒரு விஜே, அவர் இதுக்கு முன்னாடி விஜய் டிவியில் ஒரு சில சீரியல் பண்ணியிருக்காரு. இப்போ கூட ரீசெண்டாக முடிஞ்சு போன சீரியல் நேம் என்னென்னு எனக்கு தெரியல. அவர் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரப்போகிறதா ஒரு கன்ஃபார்ம் நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அவர் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வினயா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாடல், அவங்க உள்ளே வரப்போகிறதா ஒரு கன்ஃபார்ம் நியூஸ் வந்திருக்கு. அவங்க வினயான்றவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த ராணவ் இருக்கார் இல்லையா, ராணவுடைய ஃப்ரெண்டு தான் அவங்க. அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரப்போகிறதா ஒரு கன்ஃபார்ம் நியூஸ் வந்திருக்கு. அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸ், அதாவது எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ட்ரான்ஸ்ஃபர் ஜென்ரல்லேருந்து ஒருத்தர் எடுப்பாங்க. அப்படி இருக்கிற போது அவங்க அப்சரான்ற ஒரு நேமில் அவங்க உள்ளே வராங்க. கேரக்டர் அந்த ஒரு இதுலேருந்து ஒருத்தர் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து இதுக்கு முன்னாடி ஒரு மாடல், சில அவார்ட்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சவங்க மிஸ் ஆகிட்டாங்க. இவங்க 4-5 பேர் கன்ஃபார்முங்க. மற்றவங்கெல்லாம் யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல விதமாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு ஈவினிங் ஷார்ப்பாக 6 மணிக்கு தான் தெரிய வரும். அதுக்கு முன்னாடி எனக்கு தெரிய வந்தால் நான் கன்ஃபார்ம் வீடியோ போடுறேன். நான் ஏதாவது தப்பாக ஏதாவது வளரி இருந்தாலும் இது பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்க. நெக்ஸ்ட் ஒரு செம்மையான வீடியோவில் நான் கரெக்டாக பேச ட்ரை பண்ணுறேன். நான் ஃபேஸ் காட்டி போடுறதால கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டினியூவாக பிக் பாஸை பற்றி நம்ம சேனலில் கண்டினியூவாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.